நீங்க சொல்வதை போல பாத்தீங்கன்னா பட்டியல், அதாவது எலக்ட்ரோ பாண்ட் கொடுத்த நிறுவனங்களுடைய எண்ணிக்கை வந்து ஆயிரத்தி முந்நூறு இருக்கு. அப்ப ஆயிரத்தி முந்நூறு நிறுவனங்களுக்கும் பதினாலாயிரம் கோடி ஒரு நிறுவனத்துக்கே போயிருக்குன்னா ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் பட்டியல் எடுத்து பார்த்தோம்னா இந்தியா உருவானதுல இருந்தே இது வரைக்கும் இவ்வளவு பெரிய ஊழலை யாரும் பண்ணிருக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்பர்ஸோட எண்ணிக்கை வரும் அப்படின்றது புரிஞ்சுக்கிற முடியுது. இது உச்சநீதிமன்றம் தான் கண்டிப்பாக விசாரிக்கணும். இறுதியா ஒரு கேள்வி, அதாவது காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் ஐடில வந்து ரிட்டர்ன்ஸ்ல ஒரு சின்ன தொகையை வந்து கட்டல அப்படின்றதுக்காக ஐடி டெர்மினல் என்ன பண்ணாங்க அப்படின்னா இன்னைக்கு காங்கிரஸோடைய வங்கி கணக்கையே முடக்கி இருக்கிறாங்க. ஒட்டு மொத்தமா இன்னைக்கு தேர்தல்ல காங்கிரஸ் வந்து எங்களுக்கு பணமே இல்லை அப்படின்னு சொல்லி அதன் தலைவரா இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன கார்கேவே ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுருக்கிறாரு. அப்போ பாஜக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எலக்ட்ரோ பாண்ட்ல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடி ரூபாயை அவங்க ரெடி பண்ணிருக்கிறாங்க. இந்த ஜனவரி மாசம் மட்டும் இருநூத்தி ரெண்டு கோடி ரூபாயே அவங்க ரெடி பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா இப்ப முறைகேடாக இந்த பணம் வந்திருக்கிறது அப்படின்றத ஒவ்வொரு ப்ராஜெக்ட் எல்லாம் கொடுத்து வச்சு ஒப்பிட்டு பார்க்கும்போது நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுதுல. அப்ப இந்த பாஜகவுடைய வங்கி கணக்கை எப்படி காங்கிரஸ் வந்து ஒரு சின்ன தவறு பண்ணாங்க அப்படின்றதுக்காக வங்கி கணக்கை முடக்கினார்களோ அதே போல பாஜக இப்படி எலக்ட்ரோ பாண்ட் மூலியமா வாங்கிய வங்கி தொகையெல்லாம் முடக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை பொதுமக்கள் வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வங்கி கணக்கை முடக்கத்தான் வேண்டும். இது நேரடியாக இப்ப எலக்ட்ரோல் பாண்டு விவகாரம் அம்பலப்பட்டு போய்விட்ட காரணத்தால் இந்த ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் என்பது வெளிப்படையாக நாட்டு மக்களுக்கு தெரிந்து விட்டது. இந்த எலக்ட்ரோல் பாண்ட் இல்லாம வேறு எந்தெந்த வகையிலெல்லாம் இவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு நிதி ஆதாரமாக திரட்டினார்கள் என்பதை யார் அறிவார்கள்? நீங்க ஜனநாயகத்தை காலில் போட்டு புதைத்து விட்டு எப்படி ஒரு கட்சி கொள்ளைப்புற வழியாக பணத்தை கொடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்று மாநிலங்களில் அரசமைக்க முடியும் என்கின்ற ஒரு மமதையான போக்குக்கு போகும் என்று கேட்டா, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு இருபது கோடி முப்பது கோடி தலைவைக்கு விலை வைக்கிறாங்க சார். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை அழைத்து வருவதற்கு ஐம்பது கோடி அறுபது கோடி விலை வைக்கிறார்கள் என்று சொன்னால், மொத்தமாக இவர்கள் இந்த மாநிலங்களை மட்டும் சூறையாடியது கடந்த ஐந்தாண்டு காலத்தில் ஏறக்குறைய ஆறு ஏழு அரசுகளை கவிழ்த்திருக்கிறார்கள். ஆறு ஏழு மாநிலங்களினுடைய ஸ்திரத்தன்மையை சிதைத்து போட்டிருக்கிறார்கள். இதற்கு எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் இவர்கள் செலவழித்திருக்க கூடும்? விளம்பரங்களாக எவ்வளவு தொகையை செலவழித்திருக்கிறார்கள்? பொதுக்கூட்டங்களாக மாநாடுகளாக எவ்வளவு தொகையை செலவழித்திருக்கிறார்கள்? இதற்கெல்லாம் எங்கிருந்து வந்தது பணம் என்று கேட்டால், இப்படி பல நிறுவனங்களிடமிருந்து பெறப்பட்ட தொகை, இப்ப எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக பெறப்பட்ட தொகை மட்டும்தான் ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய். நேரடியாக தேர்தல் நிதியாக பெறப்பட்ட தொகை என்பது எவ்வளவு என்பது தெரியாதே. அந்த ஆடிட் கணக்கை இதுவரைக்கும் வெளியிட்டிருக்கிறாங்களா தேர்தல் ஆணையம்? பாரதிய ஜனதா கட்சி இவ்வளவு தொகை வசூலித்திருக்கிறார்கள் தேர்தல் நிதி என்று சொல்லி, கட்சி வளர்ச்சி நிதி என்று வசூலிக்கிறார்களே, அது இல்லாமல் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பேரில் இயங்கக்கூடிய அறக்கட்டளைகள் எத்தனை அறக்கட்டளைகள், அதன் மூலமாக திரட்டப்படுகிற நிதி என்பது எவ்வளவு? இவ்வளவையும் நீங்கள் கணக்கில் கொண்டு பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சி இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவிற்கு ஒரு பொருளாதார தேடலை இந்த ஐந்தாண்டு காலத்தில் அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள் என்பதுதான் இப்போது நாட்டு மக்களை அச்சத்தில் உறைய வைத்திருக்கக்கூடிய செய்தி. நாம் கணக்கிலேயே கொள்ள முடியாத தொகை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கஜானாவில் கொட்டி கிடக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உண்மையிலேயே நீதிமன்றங்கள் அடுத்த கட்டமாக இந்த வங்கி கணக்குகளை முடக்குவது, அதற்கு அடுத்த கட்டமாக முறையான கணக்கு வழக்குகளை பாரதிய ஜனதா கட்சியிடமிருந்து கேட்டு பெற வேண்டும். ஏன்னா இப்ப ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மொத்த எலக்ட்ரோல் பாண்டுல நீ வசூலிச்சிருக்கிற அந்த தொகையை நீ உன்னுடைய கணக்குல வச்சிருக்க. ஏற்கனவே சட்டவிரோதம் என்று சொல்லிவிட்டது அர நீதிமன்றம். ஒரு சட்டவிரோதம் என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்ததற்கு பிறகு சட்டவிரோதமாக திரட்டப்பட்டிருக்கிற நிதியை ஒரு கட்சி எப்படி பயன்படுத்துவது சட்டத்திற்கு உட்பட்டதாகும்? அதுவும் சட்டவிரோதம் தானே. எல்லா கட்சியும் சேர்த்தே சொல்றேன், உடனே கேள்வி எழலாம், பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தானா? திரிணாமுல் காங்கிரசும் பட்டியலில் வந்திருக்கிறது, திராவிட முன்னேற்ற கழகமும் பட்டியலில் வந்திருக்கிறது, எல்லா கட்சிக்கும் சேர்த்துத்தான் சொல்கிறேன். ஆனா இந்த கட்சிகள் மீதெல்லாம் அம்பு வீசாததற்கு ஒரே காரணம் என்னவென்று கேட்டா, இந்த சட்டத்தை கொண்டு வந்தது யார்? இந்த சட்டத்தை இவ்வளவு அவசரமாக செயல்படுத்தியது யார்? இந்த சட்டத்தின் மூலமாக திரட்டப்பட்ட நிதி வெளியில் வந்துவிடக் கூடாது என்பதற்காக அழுத்தம் தந்தது யார்? எனவேதான் பாரதிய ஜனதா கட்சியின் மீது அம்பு வீச வேண்டிய சூழலில் நாம் இருக்கிறோமே தவிர, பாரதிய ஜனதா கட்சியை விட்டுவிட்டு மற்ற கட்சிகள் எல்லாம் வசூலிக்கவில்லை என்பது அல்ல செய்தி. நீதிமன்றம் இது சட்டத்துக்கு புறம்பான நிதி என்று சொல்லிவிட்டதற்கு பிறகு இதிலிருந்து யார் ஒருவர் ஒரு ரூபாய் பெற்றாலும் அது சட்டத்திற்கு புறம்பான நிதிதான் சட்டத்தின் அடிப்படையில். எனவே இதையெல்லாம் முறையாக கணக்கில் கொண்டு அடுத்தடுத்த கட்டமாக நீதிமன்றம் நடவடிக்கைகள் எடுக்கும் என்றுதான் நான் உறுதியாக நம்புகிறேன். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய இடர்பாடு என்பது இனி அடுத்தடுத்த காலகட்டங்களில் அமையப் போகிறது. அதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் பாரதிய ஜனதா கட்சி இருக்கிற இடம் தெரியாமல் ஏதோ அடக்கி வாசிப்பதை போல ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு தேர்தலுக்கு தயாராகவே இல்லை என்கிற ஒரு சூழலை கூட அவர்கள் உருவாக்கி கொண்டு மெல்ல நகர்கிறார்களோ என்கிற சந்தேகம் நாட்டு மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது.
இப்போ இந்த வழக்கு என்பது வெறுமனே இந்த பட்டியலை வெளியிட வேண்டும் என்று முடிந்து விடாமல், இந்த பட்டியல் நீங்க சுழற்சி பார்க்கும்போது ஃபியூச்சர் கேமிங் அப்படின்ற நிறுவனத்திற்கு இடி ரெய்டு விட்டுருக்குறாங்க, சொத்துக்களெல்லாம் பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதே நிறுவனம் பாஜகவிற்கு பண பரிமாற்றம் பண்ணியிருக்கிறது, அதுக்கு வந்து இடி வந்து எந்த விசாரணை பண்ணல. ஆனா அந்த ஃபியூச்சர் கேமிங் நிறுவனத்துக்கு கோயம்புத்தூர்ல ஒரு தனியார் ட்ரெயினே வந்து அதே மார்டின் லாட்டி மார்டினுக்கு கொடுத்ததுதான் அந்த பாஜக. நீங்க சொன்ன அந்த மெகா இன்ஜினியரிங் ப்ராஜெக்ட்டுக்குமே பணத்தை வாங்கி கொண்டு ப்ராஜெக்ட்ல கொடுத்துருக்காங்க. கொரோனா டெஸ்ட்ல இருந்து எல்லாமே வந்து பணத்தை வாங்கி கொண்டு தான் கொடுத்துருக்காங்கன்றது தெரிய வருதுல. இப்ப இது மிகப்பெரிய ஊழலாக பார்க்கும்போது தெரிகிறது. வெறும் பட்டியலோடு இந்த வழக்கு வந்து நின்று விடாமல் இந்த ஊழலையும் விசாரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இப்ப கபில் சிபல்ல இருந்து எல்லாருமே ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. டூ ஜி வழக்கை வந்து எப்படி எஸ்ஐடி வச்சு விசாரிச்சாங்களோ அதே போல இந்த எலக்ட்ரல் பாண்ட் வழக்கையுமே விசாரிக்கணும், பி எம் கேர்ஸுக்கும் நிதி கொடுத்தத பட்டியலையும் வெளி வெளியிடணும், அந்த வழக்கையும் சேர்த்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்களே, அந்த ஒரு பட்டியலுமே chandrachud அவர்கள் விசாரிப்பதற்கான கோரிக்கை வைக்கப்படுவதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த டூ ஜி வழக்கு என்று நீங்கள் ஒப்பிட்டு விட்ட காரணத்தால் சில செய்திகளை நாம் வெளிப்படையாக பேசியாக வேண்டியிருக்கிறது. டூ ஜி வழக்குல சொல்லப்பட்ட தொகை என்பது முறையாக ஏலம் விடப்பட்டிருந்தால் அதில் நஷ்டம் ஏற்படாத வகையில் ஒரு தொகை குறிப்பிடப்பட்டு இந்த தொகை அரசுக்கு வரவேண்டிய தொகையாக இருந்தது என்று ஒரு குத்து மதிப்பான மதிப்பிலான தொகைதான், நஷ்டம் இல்லை. இப்படி நடந்திருந்தா இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடி நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஒரு நஷ்டத்துக்கு இந்த ஏலம் வந்து காரணமாகிவிட்டது, டூ ஜி ஸ்பெக்ட்ரம் அலைக்கற்றை வந்து காரணமாகிவிட்டதுன்னு சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே அரசுக்கு நஷ்டமான நஷ்டம் இல்லை, அது ஒரு கேசியமாக சொல்லப்பட்ட தொகைதான். ஆனால் இங்கே தொகை என்பது ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய் என்று முழு தொகையும் அறிவிக்கப்பட்டு விட்டது. இப்ப நம்ம அதே டூ ஜி கணக்கோடு இதை எடுத்துக்கோமே, நேரடியாக பெறப்பட்ட தொகை ஆறாயிரத்தி அறுபது கோடி ரூபாய். இப்ப மெகா இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அந்த நிறுவனத்துக்கு பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய்க்கு இந்த தானே டனல் ப்ராஜெக்டை நீங்க கொடுத்தீங்களே, இதுவே ஒருவேளை வேறொரு நிறுவனம் பெற்றிருந்தா எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு செய்திருக்க முடியும் என்று மதிப்பிலான ஒரு அட்டவணை வெளியானா ஒரு கோட் கொடுக்குறாங்கல்ல சார் இன்ஜினியரிங் நிறுவனங்கள். பல நிறுவனங்கள் அந்த கோர்ட்ல வந்து டெண்டர்ல கலந்துக்கும் போது இவங்க பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் கோட் பண்ணியிருக்கிறாங்க டெண்டரு, நாங்க எட்டாயிரம் கோடி ரூபாய்க்கு தருகிறேன் என்று சொல்லி இருந்தால் அரசுக்கு எவ்வளவு தொகை இழப்பாக ஏற்பட்டிருக்கிறது. ஒரு புறம் வைத்துக் கொள்வோம். இன்னொன்று, இந்த சீரம் நிறுவனத்துக்கு ஒரு தொகையை இவர்கள் வந்து தடுப்பூசியை தருவதற்கு வழங்கி இருப்பார்கள் அல்லவா? அதே போன்று காம்படிஷன்ல இன்னொரு நிறுவனம் அதை விட குறைவான தொகைக்கு தந்திருந்தால் இப்ப இதன் மூலமாக ஏற்பட்ட நஷ்டம் எழுவது. இப்படி நீங்க ஒவ்வொரு நஷ்டத்தையும், ஏன்னா நீங்க கமிஷன் வாங்கிக்கிட்ட பிறகு உங்களால ஒரு தொகையை வந்து அவங்க பிக்ஸ் பண்ற தொகைக்கு தான் நீங்க டெண்டரை கொடுக்க முடியும். ஏன்னா உனக்கு தான் கமிஷன் கொடுத்துட்டான்ல, இப்ப நீ எதிர்கேள்வி கேட்க முடியாது. நீ எப்ப கமிஷன் வாங்கலையோ, எப்ப அதற்கு ஈடான தொகையை நீ வந்து பெறவில்லையோ அப்போதுதான் கடுமை காட்ட முடியும். நீ கடுமை காட்டவே முடியாது. சார் நான் தான் ஆயிரம் கோடி ரூபாய் கொடுத்துட்டேன், அப்புறம் என்ன சார் நீங்க இந்த அமௌண்ட்டை ஓகே பண்ணி விடுங்க சார்னு சொல்லும் போது நெடுஞ்சாலைத்துறை வந்து ஓகே பண்ணி விடணும். ஏன்னா இந்த நிறுவனம் குறித்து நாடாளுமன்றத்திலேயே நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி வானலாவ புகழ்ந்து புகழ் மாலை பாடியதை நம்ம நேரடியாகவே பார்த்தோம். அப்படிப்பட்ட நிறுவனத்துக்கு நீங்க பதினாலாயிரத்தி நானூறு கோடி ரூபாய் கொடுத்துருங்க. இதே போன்று எத்தனை ப்ராஜெக்டுகளை நீங்க கொடுத்தீங்க, மதிப்புகளை உயர்த்தி வழங்கிய நிறுவனங்களினுடைய டெண்டர்கள் எவ்வளவு, இதையெல்லாம் கணக்கில் எடுத்து பார்த்தா டூ ஜி ஸ்பெக்ட்ரமில் சொல்லப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கோடியை விட இருபது மடங்கு அதிகமான தொகை இந்த ஐந்து ஆறு ஆண்டுகளில் நஷ்டமாக ஏற்பட்டிருக்குமே அரசுக்கு.
மொத்தம்
அப்ப நாம சொல்லலாம் தானே, தேசியமாக இருபது லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியும் தானே. ஒவ்வொரு துறையையும் கணக்கிட்டு பார்த்து எடுத்து சொல்லலாமே. ஆனால் அப்படிப்பட்ட ஊழல்கள் தான் உண்மையிலேயே நடந்திருக்கிறது என்பதுதான் இதில் நிதர்சனமான உண்மை. நான் சொன்னதெல்லாமே ஒரு மதிப்பிலான தகவலாக இருந்தாலும் கூட இப்படியெல்லாம் நடப்பதற்கான எல்லா சாத்தியங்களும் இருப்பதற்கான தகவலைத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். டெண்டர்கள் எப்படி கோரப்படுகிறது, அதிலே தொகைகள் எப்படி தகவலாக சொல்லப்படுகிறது, அதன் மூலமாக எப்படி அரசு அந்த டெண்டரை ஓகே பண்ணி கொடுக்குறாங்கிற செய்தி எல்லாம் நாட்டு மக்கள் எல்லோரும் அறிந்த செய்தி தான். இது மாநில அரசு, ஒன்றிய அரசு எல்லோருக்கும் பொருந்தும். ஆக நீங்கள் வந்து இந்த அரசை வந்து முழுவதுமாக பயன்படுத்தி, அரசு இயந்திரத்தை முழுமையாக பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கஜானாவை நிரப்பிக் கொள்வதற்குத்தான் முயற்சி செய்திருக்கிறீர்களே தவிர ஒரு கட்டத்திலும் இந்தியாவினுடைய பணம் வீணாகிறதே, இந்திய அரசுக்கு சொந்தமான பணம், இந்திய நாட்டு மக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம், மக்களுடைய வரி பணம், நம்மை போன்ற தமிழ்நாட்டு மக்களிடமிருந்து பெறப்பட்டிருக்கிற வரி பணங்கள் எல்லாம் இப்படி சின்னாபின்னமாகிறதே, பாழாக போகிறதே என்று ஒரு கட்டத்திலும் நீங்கள் சிந்திக்கவே இல்லை. உங்களை சிந்திக்காமல் இருப்பதற்காகத்தான் இந்த பெருநிறுவனங்கள் எல்லாம் உங்களுக்கு எலக்ட்ரோல் பாண்டு மூலமாக இவ்வளவு தொகைகளை தந்திருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டை நாம் கண் முன்னாலேயே பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தேர்தல் ஆணையம் வெளியிட்ட இந்த அரைகுறை பட்டியலில் கூட பாஜகவிற்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது என்பதை உறுதிப்படுத்தும் விதமாக பாத்தீங்கன்னா தேர்தல் பத்திரங்கள் குறித்த இந்த பட்டியல் வெளியானோடனே பெட்ரோல் டீசல் உடைய விலையை வந்து modi அவர்கள் குறிப்பதை நம்மளால பார்க்க முடியுது. ஏற்கனவே வந்து அவகாசம் கேட்டு எஸ்பிஐ பாஜகவை காப்பாற்றினாங்க. இப்போ வந்து பாண்டு சீரியல் நம்பரை வெளியிடாம பாஜகவை காப்பாற்றக்கூடிய வேலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு வழக்கிலுமே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி உடனடியாக பாண்டு நம்பர்களையுமே வெளியிடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பாண்டு நம்பர் வந்தாதான் நம்மளால யார் டோனார்ஸ், எவங்க எந்த கட்சி கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்மளால பொருத்தி பார்க்க முடியும். அப்படி இல்லாமலேயே பொதுமக்கள் இன்னைக்கு அவர்களாக நிறைய பட்டியலை தேடி எடுத்து வெளியிடுவதை நம்மளால பார்க்க முடியுது. நீங்களுமே நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. பாஜகவுக்கு இந்த நிதியை கொடுத்திருக்கிறாங்க, அதன் மூலமாக அதுக்கு பகரமாக நிறைய ப்ராஜெக்டுகளை அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்ற போது வெறும் ஆயிரம் கோடி கொடுத்து பதினாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட் அப்படின்ற போது பத்து மடங்கு அதிகமாக இருக்கு. அப்போ ஒவ்வொரு ஆயிரத்தி முந்நூறு நிறுவனங்களுக்குமே இதே போன்ற ப்ராஜெக்ட் கொடுத்தா இது எந்த அளவுக்கு மிகப்பெரிய ஊழலாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியல. வெறுமன பட்டியலை வெளியிடுவதோடு உச்சநீதிமன்றம் தன்னுடைய கடமையை செஞ்சு விட்டு போகாம இந்த பட்டியலில் வெளியான தொகை எப்படி இவர்களுக்கு சென்றடைது, அதன் மூலமாக இவர்கள் என்ன என்னவெல்லாம் பயனடைந்தார்கள் என்பதையும் உச்சநீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதை பொதுமக்கள் சார்பாக உங்களை சார்பாக கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. நிகழ்ச்சி கலந்து கொண்டு நிறைய தகவலை பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.